அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். ரெண்டாம் பாவமும் தனஸ்தான பலன்களும். இப்போ ஜாதகத்தில் ஒரு பலனை நீங்கள் கணிக்கணும், ஒரு பலனை பற்றி ஆராயணும் அப்படின்னா அந்த பாவம் சம்மந்தப்பட்ட பலன்களை சீர்தூக்கி பார்ப்பது உத்தமம் அப்படிங்கிறத நான் ரெண்டு மூணு வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். இப்போ ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படின்னு இந்த பணபரஸ்தானத்தை பற்றி ஒரு மேலோட்டமாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி வீடியோவை ரெண்டாம் பாவம்னா எப்படி, அஞ்சாம் பாவம்னா எப்படி பலன் தரும், எட்டாம் பாவம் எப்படி பலன் தரும், பதினோராம் பாவத்தினுடைய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத நான் வந்து விவரித்து சொல்கிறதா இருந்தேன். இப்போ அந்த ரெண்டாம் பாவத்தை பற்றி ஒரு ரெண்டு மூணு வீடியோ உங்களுக்கு போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதில் தெளிவு கிடைக்கும். அதனால் ரெண்டாம் பாவத்தை பற்றி இப்போ ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? இதில் வந்து ஜாதக பலன் நீங்கள் கணிக்கும் பொழுது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நீங்களாக ஒரு ஜாதக பலனை கணிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதாவது தசாபுத்தி ரீதியாக பலன் கணிக்கும் பொழுது இந்த எந்தெந்த பாவங்கள் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து கணிக்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விதிகள் ஃபுல்லாக அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரெண்டு மூணு தடவை சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்தீங்களா? அந்த விதியின் அடிப்படையிலேயே இந்த வீடியோ உங்களுக்கு வரும். ஆனால் நிறைய வேறுபாடுகளும் நிறைய வித்தியாசங்களும் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஒரு சில வீடியோக்களை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கும் பொழுதும் ஒரு தடவைக்கு ரெண்டாவது தடவை கேட்கும்பொழுது உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ ரெண்டாம் பாவம் பொதுவாக வந்து இப்போ ரெண்டாம் பாவம் வந்து ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள்லாம் சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல ரெண்டாம் பாவம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஆதிபத்திய காரகத்துவங்கள் உங்களுக்கு தெரியணும். அதாவது ஆதிபத்திய பலன்கள். ரெண்டாம் பாவம் வந்து தனஸ்தானம், அதாவது பேசிக்காக தெரிஞ்சவங்க தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாம் பாவத்துக்கு வந்து தனஸ்தானம்னா என்ன? ஒரு வருமானம், ஒரு ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் என்ன, எப்படி அப்படிங்கிறது தான். அதாவது வருமானத்தை பற்றி முழுக்க முழுக்க பணம், துட்டு, இதை பற்றி முழுக்க முழுக்க தெரிவிக்கக்கூடிய பாவம் வந்து ரெண்டாம் பாவம் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்றும் பணம் இல்லையா? ம் அந்த பணத்தை தெரிவிக்கக்கூடிய பாவம், அந்த ஜாதகருக்கு எந்த வழியில் வருமானம் கிடைக்கும், எந்த வழியில் பணம் கிடைக்கும், எப்படி பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்கக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம். லக்கணத்திலிருந்து ரெண்டாம் பாவம். சார், ஒரு சிலர் வந்து ராசிக்கு ரெண்டாம் பாவத்தையும் பார்க்கணும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ராசிக்கு ரெண்டாம் பாவம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது ஜாதகத்தில் லக்கணத்தை வச்சு நம்ம ஆராய்வது வந்து அவருடைய விதி. இதுதான், இந்த இதில் தான் இவருக்கு ஜீவன் அமையும், இந்த இதில் தான் இவருக்கு வருமானம் வரும், இந்த இப்படி தான் துட்டு கிடைக்கும் இப்படிங்கிறது அவருடைய விதி, பிறந்த விதி பலன் லக்கண ரீதியாக பார்க்குறது. இந்த ராசி ரீதியாக சந்திரனை வச்சு பார்க்குறாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க சில பேர். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வேலை பார்க்குறோங்க. இப்போ வந்து ஒருத்தர் வாத்தியார் வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு. அந்த வாத்தியார் வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே சைடில் ஏதாவது வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலான்ற மைண்டு வேலை செய்யும் பார்த்துருக்கீங்களா?
சில பேர் மைண்டு வேலை செய்யும் அப்படின்றத விட அந்த மைண்டு வேலை செஞ்சு அதன்படியாக அதன் ரிலேட்டடாக அந்த வேலையை வந்து செய்யவும் இறங்கி அந்த வேலையில் வந்து அதிகமாக வருமானமும் வாங்குவாங்க. சில பேர் வந்து அதாவது எல்லா மனிதருமே ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு வேலை பார்க்கலாமா அப்படின்ற மைண்ட் செட் ஏகப்பட்ட பேத்துக்கு இருக்கும். நூற்றுல தொண்ணூத்தொம்பது சதவீத ம மனிதர்களுக்கு வந்து இப்படி இருக்கத்தான் செய்யும். இப்போ ஏன் எனக்கு எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பர்கள் ஃபுல்லாமே வந்து எல்லாமே கிட்டத்தட்ட அரசு ஊழியராக இருக்காங்க, கவர்மெண்ட் இந்த இது பெரிய பெரிய உயர் அதிகாரியாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சராசரி கூலி வேலை பார்க்குற நண்பர்களும் நிறையா பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் எல்லாருமே அந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே சைடில் ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், இந்த வருமானம் பத்த மாட்டேங்குது, இப்படி எல்லாம் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த சைடு வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த மைண்டை கொண்டு வர்றது ராசிக்கு ரெண்டாம் பாவம். இவ்வளோ தான் விஷயம். அப்போ ஒரு ஒரு மனிதனுக்கு வந்து லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டு பலவீனம் அடைந்திருந்தால் ராசிக்கு ரெண்டாம் வீடு நல்லா இருக்குன்னு வைங்களேன். அந்த ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்குன்னு பாருங்கள். லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீடு நல்லா இருக்கா, ராசிக்கு ரெண்டாம் வீடு நல்லா இருக்கான்னு பாருங்கள். அந்த இதில் எது நல்லா இருக்கோ அதில் தான் அதன் மூலமாக தான் அவருக்கு வந்து அதில் அந்த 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 வீட்டு காரகத்துவங்கள் ரிலேட்டடாக தான் அந்த ஜாதகருக்கு வருமானம் அதிகமாக வந்துட்டுருக்கும். அதில் தான் அதிகமாக நேரம் செலவிடவும் செய்வார். இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இதிலே புரியுற மாதிரி சொல்கிறேன். அதாவது வேலை பார்க்க இப்போ வாத்தியார் வேலைன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு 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 வாத்தியார் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் அவருக்கு வந்து விதிப்படி வாத்தியார் வேலை இருக்குது. ஆனால் வாத்தியார் வேலை வந்து அந்தளவுக்கு ஈடுபாடு வந்து அவருக்கு இருக்காது. விதிப்பலன் அதுதான், அதுவே வேலையாக ஓடிட்டு இருக்கும்போது. ஆனால் ராசி ரிலேட்டட் ராசிக்கு ரெண்டாம் பாவமும் ரெண்டாம் வீட்டு ஆதிபத்தியமும் வந்து அவருக்கு நல்லா இருக்குன்னு வைங்க. அந்த இதில் ரொம்பவே கிரகங்கள் நல்லா இருக்குது. அந்த ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் போய் கிரகங்கள் பலவீனம் அடையாமல் பாதிக்கப்படாமல் ரொம்பவே நல்லா இருக்கும் பொழுது நல்லா இருக்கும் பொழுது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்கள் விஷயத்தில் அதிகமாக பணம் சம்பாதிப்பார். அதில் தான் அதிக நேரம் செலவிடவும் செய்வார். அப்போ எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த வேலைக்கு அதிகமாக லீவ் போடலாம், இந்த வேலைக்கு அதிகமாக பெண்டிங் போடலாம், அல்லது இந்த வேலையை வந்து ஏதோ கடமைக்கு பார்த்துக்கிட்டு அந்த வேலையை கடமையாக பார்ப்பார். புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டு பாவ பா பாவக்காரகத்துவம் ரிலேட்டடாக வேலை எப்படி இருக்கோ, ராசிக்கு ரெண்டாம் இடம் எப்படி எடுக்கணும், இதனுடைய விளக்கம் இவ்வளோ தான். அதுக்கு போட்டு நீங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தை பார்க்கணும், ராசிக்கு ரெண்டாம் பாவத்தை பார்க்கணும், எல்லாத்தையும் போட்டு குழப்பாதீங்க. லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு அப்படிங்கிறத வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், நேத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேத்திரம்னா கண்ணுங்க, கண், கண்கள், வலது கண் முக்கியமாக. பன்னெண்டாம் பாவம் இடது கண்.
அப்போது லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து வலது கண்ணை குறிக்கும். அப்புறம் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் நான் வருமானத்தை பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு மனிதர் எந்த வேலையில் ஜீவிப்பார் அப்படிங்கிறத வந்து எந்த விதமாக வருமானம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தை தான் பார்க்கணும். மேற்கொண்டு கூடுதல் கணிதத்துக்காக ராசிக்கு ரெண்டாம் பாவத்தை பாருங்க அப்படிங்கிறத சொல்லுதாங்க. பார்த்துக்கிறத பற்றி தப்பு இல்லையா? பலன் சொல்லும்போது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வேலை லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் இந்த கிரகம் இருக்குது, ரெண்டாம் அதிபதி இப்படி இருக்கார், உங்களுக்கு வேலை இந்த இதன் மூலமாக தான் உங்களுக்கு வருமானம் வரும். ஆனால் இதை விட ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் இப்படி இருக்கிறதுனால இதில் தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும், அதன் மூலமாக உங்களுக்கு பணம் அதிகமாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். ஒருவேளை ராசிக்கு ரெண்டாம் வீடு பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த மைண்ட் செட் அவருக்கு அப்படி போகாது. இருக்கிற வேலையை பார்த்துட்டு சேசானே இருப்போம், எதுக்கு அந்த அந்த மொத்தத்தில் அவருக்கு வந்து வேறு எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கணுன்ற மைண்ட் செட்டே அவருக்கு இருக்காதுங்க. லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் ரெண்டாம் பாவாதிபதி நல்லா இருக்காருன்னா அதே வேலையிலேயே வந்து கிடைச்ச வேலையை அப்படியே பார்த்து அதுலேயே வந்து ஜீவனத்தை ஓட்டியிருப்பார், வாழ்க்கையை ஓட்டியிருப்பார். லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டை விட ராசிக்கு ரெண்டாம் வீடு பலமாக இருந்தால் அப்படி பார்க்கணும். ராசிக்கு ரெண்டாம் வீட்டை விட லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு பலப்பட்டு இருந்தால் இப்படி பார்க்கணும். விதிப்படி வேலை செய்கிறாரா மதிப்படி வேலை செய்கிறாரா பார்க்குறதுக்கு ராசிக்கு ரெண்டாம் வீடு லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு. இந்த சாப்டர் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி, மேற்கொண்டு நம்ம தொடருவோம் வாங்க. அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு வந்து தனஸ்தானம் சொல்லணும்னா வாக்குஸ்தானம். ஒருத்தருடைய பேச்சு, ஒரு குழந்தை பிறந்து ரெண்டு வயசு மூணு வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அம்மா அப்பான்னு சொல்லணும். அடுத்து வந்து அந்த குழந்தைக்கு வந்து மழலை சொற்கள்னு சொல்லக்கூடிய அந்த பேச்சு, வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் இது பண்ணுறதுக்கு வந்து ரெண்டாம் பாவம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து இதுக்கும் சந்திரனை வச்சு பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஆ இருக்குங்க, எல்லாமே இருக்க தான் செய்யுது. இப்போ பொதுவாக ஒரு குழந்தைக்கு வந்து ரெண்டாம் பாவம் வந்து ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது. ஒரு நாற்பது சதவீதம் பாதிக்க இல்லைன்னா அறுபது சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்குது, நாற்பது சதவீதம் பாதிக்கப்படலை. இந்த சதவிகிதப்படி எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சதவிகிதப்படி எப்படி எடுக்கிறது வந்து இந்த பகை நீச்சம் அந்த அமைப்புகள் தான், சரிங்களா? அந்த பாவம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த பாவாதிபதி எப்படி இருக்கார், அப்போ தான் நான் என்னுடைய வீடியோக்குள்ளே முந்தின வீடியோக்கள் உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து இப்போது ஒரு அறுபது சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைங்களேன். ராசி ரீதியாக ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் ரொம்ப நல்லா இருக்குன்னு வைங்க. அதைத்தான் சொல்லுவாங்க, மருத்துவ மூலமாக செயற்கையாக ஏதாவது ஒரு ஒன்று பொருத்தி இந்த குழந்தைக்கு பேச்சு வர வைக்க முடியும்னா சொல்கிறாங்க பார்த்தீங்களா. நிறையா இப்போ மருத்துவ டெக்னாலஜி வளர்ந்துட்டே வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ண முடியும். ஆனால் இதுலேயும் ஒரு நுணுக்கம் இருக்குங்க. அந்த ஜாதகருக்கு நல்ல திசை நடக்கணும். மோசமான தசை நடந்துச்சு அப்படின்னா என்னதான் ராசிக்கு ரெண்டாம் வீடு பலப்பட்டு இருந்தாலுமே பிரயோஜனம் படாது, பிரயோஜனம் இருக்காது. அந்த எக்ஸ்ட்ரா அந்த கருவி பொருத்துவதால் வந்து பலன் இருக்காது. ஒரு ஜாதக பலனை கணிக்கும் பொழுது உள் நுணுக்கம் இல்லையே, லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு பாதிக்கப்பட்டா அந்த வீடியோவில் அவர் இப்படி சொன்னாரா, அப்போ ராசிக்கு ரெண்டு நல்லா இருக்கே, அப்போ இந்த குழந்தைக்கு பேச்சு வந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கா, மருத்துவ ட்ரீட்மெண்ட் கொடுத்தா வந்துருமே அப்படின்னு யோசிக்கும் பொழுது திசைக்கு போயிடணும். உதாரணத்துக்கு கன்னி லக்கணம்னு வச்சுக்கோங்களேன். கன்னி லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு சுக்கிரன். ராசி வந்து மே மே என்ன ராசி சொல்லலாம், ஒரு ரிஷப ராசி வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்கு ரெண்டாம் வீடு வந்து புதன். அப்போ ராசிக்கு ரெண்டாம் வீடையும் பார்க்கும்பொழுது லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடையும் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. ஆனால் லக்கணத்துக்கு ஆகாத தசை எட்டுக்குடிய செவ்வாய் தசை நடக்குன்னு வைங்க. செவ்வாய் வந்து லக்கணத்தில் ராகுவோடைய கேதுவோடைய கூடிய அல்லது சனியோட கூடிய லக்கணத்தை இருக்கார் அப்படின்னா செவ்வாய் தசையே நடக்குதுன்னு வைங்க, அது வேண்டாங்க. அது ட்ரீட்மெண்ட்டு பார்க்க வே பார்க்குறது வேஸ்ட்டு. ஆமாம், என்ன காரணம்? அப்போ சப்போஸ் இதுலேயும் ஒரு நுணுக்கம் இருக்குது பாருங்கள். செவ்வாய் தசை நடக்கு, ஆனாலும் அதில் ஒரு மாற்றங்கள் வருமா, வைத்தியங்கள் கொடுத்தா ஒரு முன்னேற்றம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் வீடான சிம்ம ராசியில் தனித்திருந்தால் அல்லது மறைமுகமான குரு பார்வையிலிருந்து செவ்வாய் பன்னெண்டில் இருந்தால் அது முயற்சி பண்ணலாம், வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதன் பிறகு வரக்கூடிய ராகு எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், தசாபுத்தியில் தான் வாழ்நாள் பலன்கள் இருக்குது, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விதி, அதாவது இதுவும் தாங்க இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு என்னென்ன சொல்லுது, அதன் மூலமாக எப்படி, இதுவும் உங்களுக்கு தெரியணும். இது தெரிஞ்சாதான் நீங்கள் தசாபுத்தி பலனை கணிக்க முடியும். பாருங்கள், நான் நான் எடுத்த எடுத்த விதி ஒரு விதி தான், ஆனால் அதுக்குள்ளே எப்படி எப்படி வெவ்வேறு பலன்கள் விதிகள் உள்ளே போகுதுன்னு பார்த்தீங்களா? இந்த ஜாதகம் கணிப்புன்னு வரும்போது நம்ம அப்படி கணிச்சாதாங்க பலன் எடுக்க முடியும். சரியா? சரி, வீடியோ லென்த்தாக போயிடும், நம்ம எப்படி பேசிட்டே இருந்தால் மேட்ருக்கு வருவோம். அப்போ லக்கணத்துக்கு ரெண்டாம் வீடு அப்படிங்கும்போது லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து என்ன சொல்லுது? தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். அப்போ வருமானத்துக்கு சொன்னேன். அதுக்கடுத்து வந்து பேச்சுக்கு சொல்லியிருக்கேன். குடும்பஸ்தானம் முக்கியமாக வந்து ஒரு இருபத்தைந்துக்கு மேல் முப்பது வயதிற்கு பிறகு ஒரு மனிதனுக்கு வந்து தனி ஒரு மனிதனுக்கு வந்து என்னதான் இருந்தாலுமே வந்து இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே அவனுக்கு குடும்பம் ஆகணுங்க. இருபத்தஞ்சி இருபத்தி ஏழு தான் ஒரு ஆணுக்கு. பெண்ணிற்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது ஆட்டோக்கு முன்னாடி எழுதி போட்டாங்க. ஆமாம், பெண்ணிற்கு இருபத்தொன்று கூடி இப்போ உள்ள இதுக்கு கூடிய பட்சம் இருபத்தி மூணை தாண்ட வேண்டாம். ஆணிற்கு இருபத்தி ஏழு, பெண்ணிற்கு இருபத்தி மூணு. இந்த சரியான இந்த வயதில் திருமணம் முடித்து அவங்கன்னு ஒரு குடும்பம் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க வாழ்க்கை. ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட வயசை கடந்தது பிறகு அவனுக்கென்று ஒரு குடும்பம் இருக்கணும். அம்மா அப்பா இருக்கிறாங்க, அம்மா அப்பா சாப்பாடு போடுவாங்க, இவர் வேலை பார்க்குறாரு, அப்படியே காலங்கள் கழிவு வைங்க. எத்தனை வயசு வரைக்கும் கழிஞ்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
பெற்றோர்களும் தன் பிள்ளைக்கு வந்து திருமணம் முடித்து அவன் அந்த பையனும் வந்து குடும்பமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் ஆசைப்படுவாங்க. குடும்பம் அதான் அந்த அந்த நம்ம கலாச்சாரமே என்ன, குடும்பம் எல்லா பக்கம் தானே குடும்பமாக இருக்கிறதானே ஒரு இது பண்பாடு, நல்ல ஒரு நாகரிகம், ஒழுக்கம் அப்படிங்கிறதே வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு சில கட்டுப்பாடுகளை மீறாமல் இருக்கிறதுக்கும் வந்து குடும்பம் ஒன்று அவசியமாக தேவைப்படுது. அதனால தான் ஒரு குறிப்பிட்ட வயசில் வந்து வரன் பார்த்து முடித்து அந்த ஜாதகரை ஒரு குடும்பமாக ஆக்கி வைக்கிறாங்க. அப்படின்னா தான் அந்த ஜாதகருக்கும் வந்து ஒரு பொறுப்பு இருக்கும், சரியான பாதையில் போவார், தடம் புரள மாட்டார். பதினாறு வயசுக்கு மேலே தடம் புரள் புரள்வது வேறு. ஒரு மனிதன் இருபத்தி ஏழு வயசுக்கு பிறகு ஒரு ஆணுக்கு முப்பத்தி முப்பது வயசு ஆகி திருமணம் முடியும், முப்பது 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 முப்பத்தஞ்சுக்கு மேலே இருக்குது. அப்படிலாம் இருக்கும்பொழுது வந்து மனதளவில் விரக்தியும் வாழ்க்கையே என்னடா வாழ்க்கைன்ற அளவுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அது வந்து அது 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 ஒரு அதுக்கும் ஜாதக அமைப்பு தான், என்ன பண்ணுறது, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அந்த குடும்ப வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் தாங்க ரெண்டாம் பாவம். அப்போது லக்கணத்திற்கு ரெண்டாம் பாவம், இதுலேயும் லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் ராசிக்கு ரெண்டாம் பாவம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுக்கலாமே. இதுக்கும் விளக்கம் கொடுக்குறேனே, சிம்பிளாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதாவது லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்குது, நல்ல தசை நடக்கு அப்படின்னா அவருக்கு திருமணம் முடிஞ்சு அவருக்குன்று ஒரு குடும்பம் இருக்கும், சரிங்களா? நல்லாயிருக்கும். சரி, லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டு ராசிக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்குன்னு வைங்க. இது கொஞ்சம் விதர் கொஞ்சம் குதர்க்கமாகவும் ஒரு விதண்டாவாதமான அமைப்பு தான் இருந்தாலும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. லக்கணத்திற்கு ரெண்டாம் பாவம் பாதிக்கப்பட்டு ராசிக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கு அப்படின்னா வேறு ஒரு ஒருவருடைய குடும்பத்தில் அவர் ஜாயிண்ட் ஆகுவார். இவருக்குன்னு ஒரு குடும்பம் இல்லை, இவருக்குன்னு ஒரு குடும்பம் அமையலை. அப்போ அவருடைய மைண்ட் செட் எப்படி வேலை செய்யும்? அதாவது அதான் ராசிக்கு ரெண்டாம் பாவம். இவராக காதலிச்சு கல்யாணம் முடிச்சிட்டாருனாலும் சரி, இவர் குடும்பம்தான், சரிங்களா? இவருக்கு லக்கணத்துக்கு ஒரு ஜாதகம் இருக்குது, லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் வந்து பலவீனமாக இருக்குது, ராசிக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்குது அப்படின்னா வேறு ஒரு ஒரு வேறு ஒரு குடும்பத்தில் வந்து அவர் ஜாயிண்ட் ஆகிக்கூட ரொம்ப விரும்புவார். அதை அமைஞ்சிரவும் செய்யும். வேறு ஒரு குடும்பம்னா எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது சரி, நீங்கள் இப்போ நினைக்கலாம், சரி அது அமைஞ்சிருச்சுல அதுவும் குடும்பம் தானே அப்படின்னு நினைக்கலாம். ஆ அதுதான் இல்லை, விதிப்படியாக அமையக்கூடிய குடும்பம் வேறு, மதிப்படி அமையக்கூடிய குடும்பம் வேறு. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விதிப்படி இந்த வேலை தான் அப்படின்னு ஒருத்தருக்கு இருக்கும். ஆனால் மதியை கொண்டு பார்க்கறதுல அது நல்லா ஓட தண்ணியும் பார்ப்பார். அதுக்கப்புறம் ஒரு தசை முடிஞ்சு ஒரு தசை வரும் பொழுது அதில் ஏதாவது ஒரு சர்க்கிள் இதாகுதுன்னு வைங்க, மைண்டு அதாவது மனம், அதாவது மனம் சிந்தனை ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். அந்த மதியை வச்சு பார்க்குறது வந்து டக்கு டக்குன்னு மாறிட்டே இருக்கும். ஆனால் விதிங்கிறது வந்து எப்பொழுதுமே மாறாத ஒன்று. அதான் இயல்பான அமையக்கூடிய ஒரு வாழ்க்கை, நாமளாக அமைச்சிக்கிறது ஒரு வாழ்க்கை. சந்திரனுக்கு ரெண்டாம் பாவம் நல்லா இருக்குது, அவராகவே ஒரு ஒரு குடும்பத்தில் ஜாயிண்ட் ஆகிறாரு, ஒரு மிங்கிள் ஆகிறாருன்னு வைங்களேன், அப்படி போகுது. அதுக்கு உங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணுமே. விளக்கம் எப்படி கொடுக்கலாம்? நானும் உதாரண ஜாதகம் ஏதாவது ஒன்று வச்சு உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். அந்த வீடியோவில் ஃப்ளோவில் சொல்லும் போது தான் இப்படி இப்படி ஞாபகங்கள் வருது. சரிங்களா? சரி, இப்படியே வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் வேறு ஏதாவது ஒரு ஜாதகம் கிடச்சுன்னா அடுத்த வீடியோவில் போட்டு விடுதேன். அப்படி குடும்பம் நல்ல விதமாக அமையணும், அவர் ஒரு ம ஒரு ஜாதகர் வந்து குடும்பமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டாம் பாவம் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. சரிங்களா? அடுத்து கண்ணுக்கு எதுவும் சொல்லிட்டு நினைக்கிறேன். கண் கண் பார்வையில் கோளாறு, வலது கண் முக்கியமாக இரண்டாம் பாவம் வலது கண், மார்க்கண்ணு, கண்ணில் ஏதாவது ஒரு பிரச்சனை, கண் முழுக்க முழுக்க கண்களை பற்றி விவரிக்கக்கூடிய ஒரு பாவம் இரண்டாம் பாவம் வலது கண், பன்னெண்டாம் பாவம் இடது கண். கிரகங்கள் ரிலேட்டடாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சூரியன், சந்திரன், சுக்கிரன் மூணுமே கண்ணுக்கு காரகத்துவம் உண்டுங்க. சூரியன், சந்திரன், சுக்கிரன் மூணுக்குமே கண்ணுக்கு காரகத்துவம் உண்டு. கிரகங்கள் ரிலேட்டடாக நீங்கள் எதையும் கணிக்கும் போது ஃபேஸ் பண்ணி பார்த்துக்கணும். அப்போ தனம், வாக்கு, குடும்பம், நேத்திரம், கல்வி. கல்வியை விட்டுட்டு பார்த்தீங்களா ஃப்ளோவில். ஆரம்ப கல்விக்கு ரெண்டாம் பாவம். ஆரம்ப கல்வி நடுநிலை பள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த பருவத்தை கடந்து வருவதற்கு இரண்டாம் பாவம். ரெண்டாம் பாவாதிபதி விதிப்படி நல்லா குழந்தை பிறந்து நல்லா வாயாடியாக இருக்குது, நல்லா பேசுது, நல்லா வாத்தியார் மாதிரி எல்லாம் வக்கீல் மாதிரி சட்டம் பேசுது அப்படின்லாம் சொல்லுவாங்க பழமொழியில். அப்படி பேசுனாலே ரெண்டாம் பாவம் தனித்துவமாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ ரெண்டாம் பாவம் இதுக்கும் வந்து ராசிக்கு ரெண்டாம் பாவம் இருக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா உண்டு. ஆமாம், எப்படி ராசிக்கு ரெண்டாம் பாவம் இருக்குல்ல அப்படின்னா முறை எப்படி சொல்கிறது, பள்ளிக்கூடம் போய் படித்த நாட்கள் இல்லை, ஆனால் பையன் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பான். எப்படி? டுட்டோரியலு. ஆமாம், பள்ளிக்கூடம் நேரடியாக போய் படிக்க முடியல, அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு கடந்து இருந்தால் டுட்டோரியலில் போய் இப்போ எடுத்து எழுதி வச்சு பையன் பாஸ் ஆகி அப்படி போய் வேலையை வாங்கினான் வச்சான் இப்படி போனான் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதுதான் மதிக்கு, அதான் சந்திரன் வச்சு பார்க்குறது. விதிப்படி முறையான கல்வி இருக்கா அப்படின்னா லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்தை ஆராயணும். இத்தனைக்குமே நான் சொன்ன இத்தனைக்குமே ஜாதகத்தில் தசாபுத்தி படலம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் வராரா அதில் வராரா அதுவும் இருக்கட்டும். இது ரெண்டுலேயுமே வந்து எது கை கொடுக்கு, எது ரெண்டுலேயுமே வந்து நல்லா கொடுக்குதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு தசை தாங்க. வாழ்நாள் வ பலன்களை எடுக்கிறதுக்கு வந்து தசை புத்தியில் தான் இருக்குது. மாறி மாறி சொல்கிறேன்னே, அந்த தசா புத்தி கணிப்பு எடுக்கிறதாங்க கெட்டிக்காரத்தனம். இது நீங்கள் பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிருவீங்க, இப்படி தான் அப்படி தாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆ கிரகங்களுடைய பலம் பலவீனத்தை பார்த்து, அந்த பாவங்களுடைய பலம் பலவீனத்தை பார்த்து ஈஸியாக டக்குன்னு எடுத்துடலாம். ஆனால் தசையில் என்ன நடக்கும் அதான் மிக மிக முக்கியம்.
சரி, நம்ம இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தோம், லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் இதெல்லாம் சொல்லுது பார்த்தீங்களா? அப்போது அடுத்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டை சொல்லிடுறேன். இப்போ இந்த ரெண்டாம் பாவத்தின் மூலமாக இந்த விதிலாம் சொல்லியிருந்தேன். கூடுதலாக ஒரு பாவ ஒரு பலனை உள்ளே வைக்கிறேன், அது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பலாம், அதுக்குண்டான விளக்கத்தையும் கொடுத்துருந்தேன். ரெண்டாம் பாவம் கடன் சுமைகளையும் குறிக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் பெறக்கூடிய ஒரு வாழ்நாளில் வந்து கடன் இல்லாத வாழ்க்கை யாருக்காவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அது கேள்விக்குறி தான். கடன் வாங்காமல் எந்த ஒரு மனிதரும் வாழ்கிறது இல்லை. அப்படியே பேருக்கு சில பேர் பார்த்திங்க அப்படின்னா எனக்கெல்லாம் கடனே இல்லையே, நான் கடன் வாங்கினது இல்லை அப்படிம்பாங்க. தற்காலிக ஏதாவது ஒரு சில ஒரு சின்ன சம்பவத்துக்காண்டி கடன் வாங்கியிருப்பாங்க, உடனே அதை அடைச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அதுவும் கிட்டத்தட்ட கடன் தானே, சரிங்களா? அப்போ கடன்லேயே வாழ்க்கை கழிக்காரா, கடன் இல்லாத வாழ்வு இருக்கா? இந்த கடன் அப்படின்ற ஒரு பலன்கள் நீங்கள் கணிக்கணும் அப்படின்னாலும் ரெண்டாம் பாவம் தான். இப்போ தான் அந்த இடத்துல சில பேர் குழம்புவீங்க, என்னடா அது ஆறாம் பாவம் தானே வம்பு வழக்கு கடன் நோயின்னு நம்ம எல்லா ஜோதிட புத்தகத்துலையும் படிச்சிருக்கோம், எல்லா ஜோதிட வீடியோக்களையும் கேட்டிருக்கோம். இந்த ஒரு வீடியோவில் இவர் வித்தியாசமாக சொல்கிறாரா ரெண்டாம் பாவம் தான் கடன் அப்படின்னு அப்படின்னு. உண்மைதான். நீங்கள் ஏதாவது ஒரு ஜாதக பலனை கணிக்கும் போது ரெண்டாம் பாவம் மாறி மாறி நெகட்டிவான பலனே கொடுக்குன்னு வைங்க. ரெண்டாம் பாவம் ஒரு சொ அதாங்க தனம்னா வருமானம், சொத்து, க இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாம் பாவம் தானேங்க அடங்கும். நான்காம் பாவம் வந்து பொது சொத்து, பூர்வீக சொத்து. அஞ்சாம் பாவம் நான்காம் பாவம் அதெல்லாம் பொது சொத்து, பூர்வீக சொத்து, வீடு, மன, நிலம், தோட்டம்னு வந்துடும். ரெண்டாம் பாவமும் சொத்தில் அடங்கும். பணம், பெரும் ப பெரும் பணம், தனம், வருமானம், முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயங்களை வந்து ரெண்டாம் பாவம் தீர்மானிக்கும். கடன் படுவதையும் பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையையும் ரெண்டாம் பாவமே தீர்மானிக்கும். அப்போ கடன் வந்து பணத்தால் வரக்கூடிய பிரச்சனை தானே, அது ரெண்டாம் பாவம் தீர்மானிக்காதா அப்படிங்கிறா. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது, சரிங்களா? நான் ஒரு சில ஜாதக ரீதி ரிலேட்டடாக ஜாதகம் பார்த்து மாறி மாறி ரெண்டாம் பாவ பலன்கள் நெகட்டிவாக வரும் பொழுது நான் அனுபவ ரீதியாக கணிச்சது தான் அந்த ரெண்டாம் பாவம், சரிங்களா? ரெண்டாம் பாவம் கடன். சரி, அது எட் ரெண்டாம் பாவம் கடன்னு சொல்றீங்களா, அது எப்படி வரும்? ரெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய நேரம் வரும் பொழுது அந்த கிரகம் வந்து பலவீனமாக இருந்து தசையோ புத்தியோ அந்த வரும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு பொருளாதார ரிலேட்டடாக பிரச்சனைகள் மேலோங்கும், நடந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமாகவே எழுதி கொடுத்துருங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து நம்ம அதாவது இப்போ நான் இந்த சொல்லக்கூடிய விதி எந்தெந்த லக்கணத்துக்கு எப்படி எப்படி கிரகங்கள் இருந்தால் வரும்னு ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன் பாருங்கள். மேச லக்கணம் ரெண்டாம் பாவத்தில் பகைக்கிரகம் இருக்கான் பாருங்கள், நீசக்கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்போ ரெண்டாம் பாவத்தில் பகைக்கிரகம் நீசக்கிரகம் என்ன? இந்த மாதிரி கணிக்கும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மேச லக்கணத்துக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் பகை தான். ஆனால் அந்த சூரியனோடு அந்த சூரியனுக்கு சனி பார்வை அல்லது ராகுகேதுவோட சேர்க்கை இந்த மாதிரி அமைப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அவர் கொஞ்சம் பொருளாதார கடன் சுமையால் கொஞ்சம் பாதிக்கப்படுவார். அந்த நேரத்தில் சூரியன் தனித்திருக்கும் பொழுது அந்தளவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது, பொருளாதார குறைபாடுகள் மட்டும் இருக்கும்.
கையை பிடிச்ச மாதிரியே வாழ்க்கை ஓடுது அப்படிம்பாங்க. ஆனால் கடன் அப்படிங்கிறது அதாவது வந்து மிச்சம் இல்லை அப்படின்ற மாதிரி வார்த்தைகள் இருக்கும். ஏன்? மேச லக்கணத்துக்கு மே சூரியன் வந்து லக்கண சுபர், இப்படியும் நீங்கள் எடுக்கணும். அதாங்க ஜாதகம் அப்படிங்கிறது வந்து அப்படியே வந்து எந்த லக் ஒரு ஜாதகம் கணிக்கும் போது லக்கணம்னு வரும்போது அப்படியே டோட்டலாக மாறும். மேச லக்கணத்து ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. சந்திரன் வரும்போது பாருங்கள், அப்படியே அதுக்கு இரு இருவேறு விதமான பலன்கள் மாறுபடும். தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா? வளர்பிறை சந்திரனா தான் பிரச்சனை இல்லை, மேற்கொண்டு ஏதோ ஒன்று புதுசாக பண்ண போகிறாருன்னு அர்த்தம். பொருளாதாரத்தை போய் இப்போ அந்த வருமானத்தை ஈடுகட்டி பொருளாதாரத்தை மேலவங்க செய்கிறதுக்கு மேற்கொண்டு ஏதோ ஒன்று பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் அர்த்தம். இதே தேய்பிறை சந்திரன் இருக்கிறாரு, பொருளாதாரம் கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு இருக்கிறாரு. அந்த தேய்பிறை சந்திரனோடு வந்து ராகு இது கூடியிருக்கார், அல்ல சனியோட சேர்ந்துருக்கார், அல்ல சனியை பார்க்குறாருன்னு வைங்க, கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருக்கார். யார்கிட்டையோ ஆனால் பணத்தை கொடுத்து ஏமாறல, கடன் சுமையாக சங்கடப்பட்டுட்டு இருக்காரு, அப்படி வந்துடும். சரி, அங்கே செவ்வாய் இருக்கிறது நல்லதா? மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதி எட்டாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறாரு, கொஞ்சம் கடன் சுமைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் வந்து மிகப்பெரிய கழுத்தை நெருக்கக்கூடிய அளவுக்கு கடன் சுமை இருக்குமா? சூரியன் சந்திரன் செவ்வாய் தனித்திருந்தால் இருக்காது. அதே இடத்துல புதன் இருக்கார். புதன் இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு கடன் இருக்கும். ஆனால் கடன் இருக்கிறதே வந்து அவருக்கு வந்து பெருசாக அவர் நினைக்க மாட்டார் ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் கடனோடு தான் வாழ்க்கை ஓடும். ஆனால் அந்த கடன் வந்து யாரும் வந்து அவரை வா வழியை தேடி வந்து கொடுங்கன்னு கேட்குற மாதிரி கடன் இருக்காது. ஏன்னா அந்த ரிஷப லக்கணத்துக்கு மேச அந்த மேச லக்கணத்துக்கு வந்து புதன் வந்து மூணாறு கூடிய ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் தான். ஆனால் ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது அவர் வந்து சுக்கிரனோட நட்பு பலம் பார்த்தீங்களா, அதனால் இந்த மாதிரியான பலன்களை கொடுப்போம். சரி, இப்போ ரெண்டு இப்போ கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருக்கணும், நெகட்டிவான பலன் அங்கே இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் பகை நீசம் பட்ச கிரகணம் இருக்கணும், அல்லதான் கிரகண தோஷம் அந்த மாதிரி ஏதாவது, அதாவது பலவீனமான அமைப்பு அங்கே எங்கே எப்போ வந்து இருக்கோ அப்போ அந்த தசாபுத்தி அந்தரம் ஓடுதோ, அந்த ஜாதகருக்கு எப்போ அந்த பீரியடு வருதோ கட்டாயம் பொருளாதார ரிலேட்டடாகவும் வயதுக்கு ஏற்றாற்போல் பிரச்சனைகளும் அந்த ஜாதகருக்கு இருக்கும். நான் இப்போ சொன்னோம்ல, கண்ணு சம்மந்தப்பட்டது, பேச்சு சம்மந்தப்பட்டது, குடும்பம் முக்கியமாக ஒரு மனிதன் வந்து குடும்பம் இல்லாமல் தனிமையில் வாழ்க்கை வாழ்கிறது. என்ன தான் திருமணம் முடித்தாலும் ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டம் நல்லா வாழ்ந்துருக்காங்க, அதுக்கப்புறம் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. நல்ல விதமான பிரிவா, அதுலேயும் பாருங்கள் நல்ல விதமான பிரிவா இல்லை மோசமான பிரிவா. மோசமான பிரிவுனா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், விவாகரத்து, சண்டை, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமல் வளர்கிறது. நல்ல விதமான பிரிவுனா என்ன? மனைவி ஒரு இடத்துலையும் கணவன் ஒரு இடத்துலையும் வேலை பா வேலை ரிலேட்டடாக பிரிஞ்சு வாழ்கிறது, அதான் நல்ல விதமான பிரிவா. அதாவது துன்பமான பிரிவா இன்பமான பிரிவா அப்படி வேணால் உங்களுக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து ரெண்டாம் பாவமே தீர்மானிக்கும். சரி, இதுக்கும் நம்ம ராசியை வச்சு பார்க்கணுமான்னு கேட்டிங்க அப்படின்னா பார்க்கலாமே. நான் சொல்ல அதே விதியை அப்படியே கொண்டு வாங்க. ஆனால் அத்தனைக்கும் நான் என்ன சொல்கிறேன், இதுக்கு ஆ ஸோ ஒரு சாரி சாரி ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டை சொல்ல வரேன்ட்டேன். இதுக்கு ராசி வச்சு பார்க்கலாமான்னு கேட்கிங்க பார்த்தீங்களா?
பார்க்கக்கூடாதுங்க. நம்ம தசாபுத்தியை பார்க்கும்பொழுது ராசி வச்சு பார்க்கக்கூடாது. சாரி சாரி லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டில் இப்படி ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது இந்த பலன்கள் நடக்கும்னே சொல்லிட்டேன். இதுக்கு நம்ம ராசி வச்சு பார்க்குறது எப்படி பொருளாகும்? சரியா? அப்படி பார்க்கக்கூடாது. பேசிக்காக ஒரு ஜாதகருடைய பலனை பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை விதி பலன் எப்படின்னு பார்க்குறது நம்ம சந்திரனை வச்சு பார்த்துக்கலாம் அந்தந்த பாவத்துக்கு. ஆனால் தசாபுத்தி படலம் வரும்பொழுது சந்திரனை வச்சு பார்க்குறது, சந்திரனுக்கு அது எத்தனை அது வீடாக வருதுன்னு வேண்டுமானாலும் பார்த்துக்கிடலாம். லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம், ராசிக்கு எத்தனை அது பாவமாக வருது அப்படின்றத வேண்டுமானால் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பலன் உண்டு. சரிங்களா? இப்படி தாங்க ஜாதக பலன் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுற்றி சுற்றி இதுலேயும் இருக்குது. இன்னும் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லிட்டேன். அதாவது வந்து ஒரு மனிதன் பண ரீதியான பிரச்சனையை சந்திக்கார் அப்படின்னா ரெண்டாம் பாவத்தில் மோசமான கிரகங்கள் சம்மந்தப்பட்டு அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் ஓடிட்டு இருக்கும். சரி, இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது அமை அமைப்பு இருக்கா? இதெல்லாம் சொல்லிட்டீங்களா? இதனே சொல்லி கொடுத்துட்டீங்க. சரி, இதே மாதிரி நடந்துகிட்ருக்கு ஐயா, இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு சார். இப்போ இதை மாதிரி என் ஜாதகத்தில் நான் பார்த்தேன், ஒருத்தருக்கு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. அதை எப்படி சரி பண்ண முடியும்? அந்த தசாபுத்தி அந்தரம் நடக்குன்னு வைங்க. ஒரு சிலருக்கு இந்த புத்தி நடக்கும், ஒரு சிலருக்கு தசை நடக்கும், ஒரு சிலருக்கு அந்தரம் நடக்கும். நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பார்த்தேன் பிரச்சனை நடக்கு, அது எப்படி சரி செய்வது? ஆ அதுக்குத்தான் பரிகாரம்னு சொல்கிறாங்க. பரிகாரம்னா நீங்கள் உடனே போய் அந்த பத்தாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து பண்ணுறோம் அப்படி கிடையாது. அது என்ன லக்கணம், அந்த சாதகருக்கு என்ன கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகத்தோடு சேர்ந்த சம்மந்தப்பட்ட கிரகங்கள் என்ன, இதெல்லாம் பார்த்து சரிங்களா அதுக்குரிய ஸ்தலத்துக்கு போய் வழிபாடு பண்ணுனா கட்டாயம் குறையும். இதை அனுபவத்தில் பார்த்துருக்கேன். நன்றி நன்றி நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.